Suryanatham தொடர் பன்னிரண்டு. சுடலைநாத முடிவு நிர்வாணமேனி ஒன்பதில் கூறியது. இங்கு பதினொன்றில் தமிழெழுத்து ஒலிக்கு நாடி நரம்புகள் செயலை வைத்து அகத்தின் செயலை அசைத்து குலுக்கி பிரித்து நெரித்து பதினெட்டு சித்துக்களை எட்டாக்கி அஷ்ட சித்துகளின் உடலை திருத்தமிழாக்கி விளையாடி உடலுக்குள் திருத்தமிழ் உடல், செந்தமிழ் உடல், முத்தமிழ் உடல், செந்திலன் குடி புகுந்த சித்தாசான் வேளிமலை அரசர்க்கே எல்லா புகழும் சித்தர்களுக்கே. கூறுவது நிர்வாண சட்கம் பதினொன்றில் கூறியது. இது இரண்டாம் வரி. ஐம்புலனும் இல்லை, நான் அகங் ஆகாயம் இல்லை, தீயும் நான் இல்லை, நிலம் வாயு நான் இல்லை. ஐம்புலன், ஐம்புலன் என்றால் பஞ்சபுலன், பஞ்ச இந்திரியம். அது தமிழ் பாடல்களில், சினிமா பாடல்களிலும் கேட்கலாம். ஐம்புலனை வென்று அழைத்தால், ஐம்புலனை அடக்கி அழைத்தால் அருள்கள் தரும். இப்படி வரும்போது ஐம்புலன், புலன் இறைச்சி, ஐம்புலன் பஞ்ச இந்திரிய இறைச்சி, முகசக்தி. இப்படி சிந்தித்தால் இதன் உள்பொருள் புரியும். இல்லை, ஐம்புலனும் இல்லை, பஞ்ச இந்திரிய சக்தி இல்லை. அது குதம்பை சித்தர் கூறுவார். நல்ல மிளகுண்டு சுக்குண்டு. நல்ல மிளகு என்றால் காப்பி போட்டு குடிப்பதற்கு கிடையாது. உடலில் நல்ல மிளகு, நல்ல மிளகு காய்ந்த மிளகு, அதன் இதை பார்த்தால் அங்கங்கே புள்ளி பாடு உண்டாகும். அதுபோல கண்ணாக வேண்டும். அச்செயல் செய்யும் கண், அதுதான் ஐம்புலனும் இல்லை. என் உடல் இப்போது பார்ப்பதற்கு முகம் அஞ்சு பஞ்ச இந்திரியம் சொல்லலாம். எப்படி? வாய், கண்ணு, மூக்கு, செவி, தொலி உணர்வு. அப்படி சொல்வதனால் சொல்வதற்கு கிடையாது. தமிழ் ஓலை எழுத்துக்கள் உடல் கூற்று உடலில் செய்தவர்கள் கூறுவது. அவர்கள் அன் ஐம்புக புலனும் இல்லை, நான் ஆகாயம் இல்லை.
இப்போது புரியும், என்னடா ஐம்புலனும் இல்லை, நான் ஆகாயம் இல்லை, இது என்ன முட்டாள்தனம் என்று. நமக்கு முட்டாள்தனம், அவர்களுக்கு சத்தியம், சத்து, சத்தின் நிலை. ஐம்புலனும் இல்லை. அப்போது ஐம்புலனுக்கு அஞ்சு தொழில். நம்ம நமது உடலை சேர்ந்தது. மூக்கு, அதன் செயல் என்ன? சுவாசம் இழுப்பது, உன் உடல் நாற்றம் புரிவது, மலம், உன் மல நாற்றம் புரிவது, அதிலிருந்து எல்லாம். கண்ணிற்கோ காட்சி, அது எதனால் நடப்பது? ஜல அம்சத்தால். அது எப்படி? மணிபூரகம் என்பது எதற்கு? பூரகம் பதினாறு எங்கு வயிற்றில், அதன் சக்தி பூரகம், மணிபூரகம் நீர்க்குடல் நாபியில். கண்ணு செயல்படுவது, உங்கள் கண்ணு காட்சிக்கு செயல்படுவது நீர் சக்தியினால், உடல் நீர் சக்தியினால் நடப்பது. மணிபூரகம், அந்த கண்ணை பூரகம் பதினாறிலிருந்து முடிவு காண வேண்டும். அப்போது இங்கு பதினாறு என்பதன் பொருள் பதினொன்றில் கூறியது, இங்கு பன்னிரண்டு, அதன் தத்துவத்தை சேர்ந்து வருவது. அதன் சக்திகள் இல்லை. அப்போ கண்ணு, மூக்கு, வாய் உணவு உண்பதில்லை, பேச பேசாமல் இருப்பது, வாயை மூடி. அது எங்கே கூறுவது? பட்டினத்து சித்தர் ஞானம் நூறில் கூறுகிறார். அப்போது காதிற்கோ கேள்வி இல்லை. கேள்வி எதனால் வருவது? ஜலசக்தி உடலினால், அது வெள்ளை நிறம் இந்திரியத்தினால் வருவது. அப்போது அங்கேயும் செயல் இல்லை. முகத்துக்கு உணர்வில்லை. உணர்வு நீ கல்லெடுத்து எறிந்தாலும் அந்த துளிக்குள் எதுவென்று தெரியாது. அப்படி இதை புரிவதற்கு நீங்கள் படித்தது பட்டினத்து சித்தர். அதில் பத்ரகிரி ராஜாவு கோட்டையில் அரண்மனையில் களவு போனது, கொள்ளைய கொள்ளையர்களால் தனம் ஆ ஆபரணங்கள் போனது. அந்த கதையில் வருவது, பட்டினத்தார் காட்டில் கோவில், கணபதி கோவிலில் தியானம், தன்னை மறந்த தியானத்தில் இருக்க அங்கே களவு போன ஆபரணங்கள் தேடி அங்குள்ள படையாளிகள் காவலாளிகள் தேடி வரவே அங்குள்ள அந்த அரண்மனையில் உள்ள ஆபரணம் வைடூரியம் நிறம் இந்த கோயிலில் காணுகிறது. இங்கு அப்போது அந்த ஒளியில் அவர்கள் அங்கே வந்து பார்க்க ஆபரணத்தை களவு செய்து வந்த கள்ளன் கள்ளன்மார்கள் அவ்வழி வரும்போது ஒரு ஆபரணத்தை எடுத்து அந்த கோவிலிற்குள் வீசி அவர்கள் போனார்கள். ஆனால் அங்கு இருந்த பட்டினத்தார் கழுத்தில் விழுந்தது. இது ஒன்றும் அறியாமல் அந்த காவலாளிகள் படையாளிகள் அவரை வலித்து இழுத்து கொண்டு போனார்கள். போய் என்ன செய்தார்கள்? கழுமரத்தில் ஏற்றினார்கள். கழுமரத்தில் ஏற்றி அவர்கள் தீ கொடுத்தார்கள். பட்டினத்தார் அந்நேரம் கண் விழித்தார் தியானத்திலிருந்து. ஆஹா, சுற்றுப்பாடும் பார்த்தார். கண்ணை வானத்திற்கு சொரிந்தார், வானத்தை நோக்கி. அப்போது நினைத்தார், நான் ஒன்றும் தெரிந்து செய்வ செய்தது கிடையாது, எல்லாம் உன் செயலே. அங்கிருந்து திவ்ய சக்தியில் அந்த கழுமரம் தானே தீப்பிடித்து எரிந்தது. இது நீங்கள் அறிந்த உண்மை. அச்செயலின் உள்பொருளை நான் கூறுவது. ஐம்புலனும் இல்லை என்றால் உணர்வு, ஐந்தாம் இந்திரியம் நமது உணர்வு இல்லாத உடல் எது எதுவாக இருக்க வேண்டும்? சமம், மரித்த உடல். அந்த உடல் இங்கு நாறாமல் இருப்பது பிராணயாம சூடு. அது எப்படி பிராணயாம சூடு? தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நடந்தது நடந்தது நீங்கள் அநேகம் யூடியூபுகளில் பார்த்திருப்பீர்கள். இப்போதும் அங்கு மெய்வழிச்சாலையில் இன்று முஸ்லீம் மதம் உலகத்தில் பருத்தும் நல்ல விஷயமோ தீய விஷயமோ கொடும் விஷமோ தீவிரவாதமோ அந்த மதத்தை சார்ந்த காதிர் பாஷா என்பவர் சரித்திரம் நீங்கள் படித்திருப்பீர்கள். அவர் தியான நிலையில் அக்காலத்தில் இருந்தபோது அவர்கள் கூட்டாளிகளிடம் கூட்டாளிகளை அவர்களிடம் சில விஷயங்களை சொல்லிவிட்டு இருந்தார். ஆனால் அந்த உடல் முக்தியானது. முக்தியானது இருபத்தி நாலு மணிக்கூர் கழிந்தும் அந்த உடலில் நாற்றம் இல்லை. இன்றோ நம் உடலோ அச்செயல் பிராணயாம சூடு. நீங்கள் அந்த யூடியூபில் பார்த்தால் தெரியும். அதுபோல வள்ளலார் சரித்திரம். இப்படி ஒவ்வொரு விஷயங்கள் மனசிலாக்கி போனால்தான் ஐம்புலனும் இல்லை என்பது புரியும். நான் ஆகாயம் இல்லை. ஆகாயம் அஷ்டசித்துகளில் ராவணன் அசுரன் ஆகாயத்தை அடக்கி வாழ்ந்தவர். அச்செயலை மீட்டது. அப்போது சூரியன் என்னில் நான் இல்லை, அந்த சூரியன் சக்தி என்னில் உள்ளது, சத்து. அந்நிலையில் தீயும் நான் இல்லை. அந்நிலையில் வரும்போது எனக்கு என் உடம்பிற்கு அக்னி வேண்டாம், ஆகாயச்சூடு வேண்டாம், நிலச்சூடு வேண்டாம், உடல் சூடு வேண்டாம், இவை அற்ற நிலை. தீயும் நான் இல்லை, சூடு நான் இல்லை, எச்சூடாக இருந்தால். அப்போது அந்த உடல் இங்கும் இல்லை, இங்கு மண்ணிலும் இல்லை, ஆகாசத்திலும் இல்லை, நித்தியனில் அழிந்தது. அந்நி அந்நிகழ்வில் நிலம் வாயு நான் இல்லை, நிலம் வாயு நான் இல்லை. நான் எப்போதும் கூறுவது அஷ்டாங்க யோகத்தில் ஆகாரம் ஒழிவ இல்லாமல் ஒழிவாக்கி வருவது நிலம், அது அன்னக்குடல் சக்தி. நிலத்தில் விளைவதை உண்பது வய வாய் வழி அன்னக்குடல், அது நிலம், அது இல்லை. வாயு நான் இல்லை. பூமியில் வாயு, பூமி லோகத்தில் அந்த வாயுவை சுசி சுவாசித்து வசிப்பவர்கள் மனி சகல ஜீவன்களும். அந்த வாயு எனக்கு இல்லை, என்னில் இல்லை. அப்போது குரு அதன் உள்பொருள் இப்படி புரி புரிதல் வேண்டும். தமிழ் ஒலி எழுத்துக்கள் புரிய வேண்டும். அந்த எழுத்திலிருந்து உடல் பொருள் தெரிய வேண்டும். அந்த எழுத்து உடல் பொருளிலிருந்து ஒவ்வொரு சுவடிகளில் வரும் முப்பத்தி ஆறு கணக்குகள் புரிதல் வேண்டும்.
இப்படி வரும்போது அகத்தியர் நாலு வரியில் கூறியது. இப்போது நான் இதுவரை கூறாமல் இருக்க காரணம், இப்படிப்பட்ட விஷயங்களை கொண்டு வந்து எழுத்துக்கள் அனை பலதும் கூறினால் அதை பார்த்தால் உங்களுக்கு புரியும். இன்று உங்களுக்கு அதை வேறொரு ஒருவரால் கூற முடியாது. நான் கூறினால் உங்களிடம் கேட்கிறேன், நீங்கள் உங்கள் கருத்தை எழுதுங்கள். அப்போதுதான் எனக்கு உங்கள் அறிவில் கூடி என்னால் இயங்க முடியும். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள், கருத்தை தெரி தெரிவியுங்கள். இதை படிக்கும்போது உங்கள் நண்பர்களுக்கு பகருதல் வேண்டும். அறிவை பத்து நிமிடம் செயல்படுத்துங்கள். அப்போது இந்த அறிவு உங்களை வளர்க்கும், உலகத்தில் எடுத்து கூற முடியும்.